லோகம் வெள்ளங்கோலம் லோகம் வெள்ளங்கோலம் வேகமாக வருகிறதுவார் கண்ணே வருகிறதுவாரு.
வாந்தேடி எல்லாம் வாந்தேடி எல்லாம் வெள்ளங்கோலம் தேடி எல்லாம் வெள்ளங்கோலம் வெள்ளங்கோலம் அங்கே புறப்பேட்டு
தேடியெல்லாம் தேடியெல்லாம்
எல்லாம் போகுது.
வருகுதுவா
எத்தனை செல்லுக்கு போகுது.
கண்ணே வருகுதுவா.
இப்படி கொம்பராஜன் தானே காடும் மலை வனங்களை எல்லாம் கடந்து வெள்ளாங்குளத்தூர் வழியா கொம்பன் வந்துகிட்டு இருக்குது.
ஆ ஆமா.
அப்படி வெள்ளாங்குளத்தூர் வழியாக வருகின்ற பொழுது அன்னோரு வேக்காடானது அறுபது வல்லம் காணி எழுபது வல்லம் பொஞ்சிவையானது நெல்லு விளைஞ்சு நீம்பூத்து கிடக்குது.
ஏய் ஆ ஆ
சம்பாவானது விளைஞ்சு தலை சாஞ்சு கிடக்குது.
ஆ ஆமா.
இது கண்ட கொம்பராஜன் நாம அற அறவயிறு காவயிறு கஞ்சியை குடிச்சு நல்ல விலனையெல்லாம் இழந்து விட்டோம்.
ஏய் ஆ ஆ
இந்த கொம்பராஜனானது காராள மக்களுக்கு நெல் வெள்ளாமைகள் ஒரு கேடு, காராள மக்களுக்கு வயக்காடு ஒரு கேடா இருவருகிறேன் என்று கொம்பனானது வயக்காட்டுக்குள்ள இறங்கி அந்த வயக்காட்டுக்குள்ள கொம்பராஜன் தானே அன்னச்சம்பா எஞ்சாமியா திங்கியதுவார் மாதிங்கியதுவார் அழகிசம்பா காட்டிலேயே ஒதுக்கியதுவார்
ஆமா. ஏடா. ஆ இறங்கி ஆமா. திங்கிதுவா பதங்கிதுவா அண்ணாச்சம்பா அண்ணாச்சம்பா திங்கிதுவா திங்கிதுவா அழகுசம்பா எஞ்சாமி முறுக்கிதுவா
மாதிங்கியதுவார் மாதிங்கியதுவார் சம்பா எஞ்சாமியா திங்கியதுவார் மாதிங்கியதுவார் அழகிசம்பா காட்டிலேயே ஒதுக்கியதுவார்
திங்கிதுவா திங்கிதுவா சம்பா நாட்டிலே அருங்கிதுவா திங்கிதுவா சம்பா நாட்டில முதுக்கிதுவா.
மாதிங்கியதுவார் மா கொம்பையனாது. இப்படி கொம்பனானது வந்து வயக்காட்டுக்குள் இறங்கி வரமெல்லாம் வயிறார சாப்பிடுது.
ஆ அடா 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 அடா.
அப்படி வரமெல்லாம் சாப்பிடுகின்ற பொழுது கொம்பனுக்கு தன்னை தாகம் அடிக்குது.
சரி. ஆ சரி.
இதை கண்ட கொம்பராஜன் தலைமட வாய்க்கால பிடிச்சுக்கிட்டு அந்த கொம்பராஜன் தானே நாலு காலு எஞ்சாமிய பாச்சாலியிலே மா பாச்சாலியிலே நலமூடானே எஞ்சாமியா வருகிறவார்
ஆமா ஆமா. பாச்சலிலே பாச்சலிலே அலவாரங்கள் நாலு எஞ்சாமி பாச்சலிலே பாச்சலிலே நலமுடனே நலமுடனே அவருக்கு இதுவார்.
கொம்பையனாது மலாமாகமா. இப்படி கொம்பன் நாடுகாலம் பாய்ச்சலே ஓடி ஒடியாறுகின்ற பொழுது அந்த வெள்ளாங்குளத்துல தானே தண்ணியானது நீம்பூத்து கிடக்குது.
ஆமா.
இதை கண்ட கொம்பன் காராள மக்களுடைய நாரை வரகாத நாற்பத்தெட்டு மதகுடிய வெள்ளாங்குளம் இதுதேனா, அண்ணன்மார் சாவைகளுக்கு வெள்ளாங்குளம் ஒரு கேடு, வெண்கலம் மத ஒரு கேடா இருவாரே என்று கொம்பனானது வந்து வெள்ளாங்குளத்தில் இறங்கி அந்த ஈரையில பதினாலு மதுகப்படியே கொம்பளை குத்தி கொடையால பொன் உதுது.
அடாடாடாடா. ஆமா ஆமா. அடேங்க அப்பா. இறங்கி ஆஹா.
அப்படி ஊதையிலே அந்த வெள்ளாங்குளத்து நீர் அப்படியே ஆனத்தல ஓட குதிரத்தல ஓட தண்ணி பெருக்கெடுத்து வருது.
சரி. வருது.
அந்த வெள்ளாங்குளத்து நீரையெல்லாம் குடிக்கின்ற பொழுது அந்த வெள்ளாங்குளத்து தண்ணியானது கொம்பனுக்கு மூணு உறிஞ்சுக்கு பத்தலை.
பத்துல.
கொம்பன் வந்து மேல நின்று வாக்கையில லீக்கேஜ் தண்ணியானது போய் அந்த கண்ணக்கத்தை வரைக்கும் புறகா தண்ணிக்கு வயக்காட்டு.
அடே அப்பா.
ஊரா கொம்பம் பார்த்தது வயிறார சாப்பிட்டு இருக்கிறோம், நல்லபடியா வேலை செய்ய வேணும்னு சொல்லி அப்ப கொம்பனானதுல ஏக்காத்துக்குள்ள இறங்கி அந்த அறுபது வல்லம் காணி எழுபது வல்லம் பொன்சியம் எல்லாம் தானே மூக்கால மூணோளவு அம்மா
ஆமா ஆமா. சரி. ஆமா. ஆமா.
இப்படி கொம்ப ராஜனானது வயக்காட்டை எல்லாம் தானே அழைத்த அலிமாட்டமானது பண்ணி பார்த்தது.
சரி.
ஆனா நல்லபடியா சாப்பிட்டோம், நல்லபடியா வேலை செஞ்சிருக்கிறோம்.
ஆ. ஆமா ஆமா. அடாடாடாடாடா.
எங்கால ஒரு குளிர்ந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் சலுப்பாரணும் என்று அங்கிருந்து புறப்பட்ட கொம்பனானது அப்படி தெக்க தென்னாடு நோக்கித்தானே அசையுவார் சாமி அசையுவார் அசையுவார் ஆனமலையம் அனமலை வருவதம் போல்
சலுப்பாகும். ஆமா. அசையுதுவா, அசையுதுவா, அசையுதுவா,
அசையுவார் கும்பன கும்பே
அசையுதுவா. போல எல்லாம்
அங்குவல்லே குலுங்கிதுவார் குலுங்கிதுவார் குலுங்கேதுவார் குலுங்கேதுவார் கொல்லிமலையம் கொல்லிமலை வருவதம் போல்
கொல்லிமலை எல்லாம்.
இப்படி கொம்பனானது எக்கே வருகின்ற பொழுது வடநாட்டுக்கு பக்கமாக வந்தது.
அடா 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 அடா.
அப்ப அருக்காணி தங்கைக்கு தேவையான நந்தாவனம் பூஞ்சோலை இருக்குது.
ஏ ஆமா ஆமா.
இதை கண்ட கொம்பராஜன், அடே கப்பா, அண்ணமார் தங்கச்சிக்கு நந்தாவனம் ஒரு கேடு, அதுக்கு நடக்கிற ஒரு வட ஒரு கேடு
ஆஹா, என்ன அடே அப்பா, அடா அடா, என்ன ஒரு மனமனு பாரு, என்ன ஒரு மனமனு பாரு.
ராஸ்கோல். இப்படி எல்லாம் அவ பக்கு பண்றாங்களா இருவார என்ற கொம்பனானது நடக்கடந்த உடல் அப்படியே இருக்க பூங்காவனத்துக்குள்ள வந்து இறங்கி என்ற கொம்பராஜன் தானே அம்மா அன்னைக்கு வாழையத்தா வாழையாத்தாளி கீழுவா அழகீரங்கே
ஆ, ஆ, ஆ. இறங்கி. ஆமா. அடாடாடாடா, அரைக்கீரங்க அரைக்கீரங்க
பங்குவலே வாங்காமுகே வாங்க ஓகே சாக்கிருவா சாக்கிருவா
வாழையத்தா
அலைக்குதுவார் அலைக்குதுவார்
அழைக்கிதுவார் அழைக்கிதுவார்
தங்கவேலே அழகிதுவா அழகிதுவா.
பங்கமுவே பங்கமுக ஜாக்கிதுவார் ஜாக்கிதுவார்.
இப்படி கும்பராஜனானது வாழைய புடுங்கி வடக்கெறியது, தென்னைய புடுங்கி தெற்கெறியது.
ஆ தெரியுது தெரியுது.
இப்படி எல்லாம் வாஸ்தவா பரிவடங்களை அழைத்து அழிவாட்டமானது பண்ணுச்சு.
ஆமா.
பார்க்கின்ற பொழுது இதுவரைக்கும் என்னுடைய ஆட்சியிலே புஷ்பங்களானது பூமிக்கு மேல பூத்து குலுங்கிட்டு இருந்தது.
ஆ ஏய் ஆமா.
அடேங்க அப்பா,
இனிமேல் நம்ம ஆட்சி எங்க போச்சு புஷ்பமெல்லாம்?
ஆ அலைந்து
வேறு மேலையும் தலை கீழையும்
படவ ராஸ்கல்.
ஆ
இனிமேல் என்ன நம்மளுடைய ஆட்சியிலே.
ஆமா
ஆனா இந்த பூமிக்குள்ள பூவு மலரட்டும்,
ஆமா ஆமா, வேறு மேல வரட்டு.
மலர்த்து ஆ
இல்ல வேர்ல பூக்கட்டும், இல்லைன்னா பூமியில பூக்கட்டும், பூக்கட்டும், எங்கேயோ ஒரு பக்கம் பூக்கட்டும்.
ஆமா ஆமா என்று சொல்லி கொம்பனானது அழிவாட்டமானது பண்ணிவிட்டு
பூ பூ ஆமா. ஆ
பண்ணி விட்டு
நல்ல சலுப்பாக இருக்குது, கொஞ்ச நேரம் படுத்துங்க வேணும் என்று சொல்லி சுத்தியும் புத்தியும் பார்த்தது.
ஆமா சொல்லு. ஆமா
ஆ
ஆனா சில மூல பாத்தலாக ஒரு வில்வமரமானது இருக்குது.
ஆ
அப்ப கும்பராஜன் தானே பருவில்வ மரம் தேடி எல்லாம் வேகமாக இப்படி கும்பரானது வில்லமரத்து நிகழ்லே வந்து என்ற கும்பராஜன் தானே நீட்டி படுக்குதங்கே நீலமல வருவதம் போல் முறுக்கி படுக்குதங்கே கொல்லிமலையாம்.
ஏய் பருவதம் போல்.
வயக்காட்டை எல்லாம் அழிவாட்டமானது பண்ணிவிட்டு நந்தாவனத்தை எல்லாம் அழித்து விட்டு வில்லமரத்தடிய வந்து பன்றியானது படுத்து மனம் போல உறங்குகிட்டு இருக்குது.
ஏய் ஆ ஆமா.
இப்படி தூங்குகின்ற பொழுது ஒரு நாள் கழிச்சு மறுநாள் தினத்திலே அந்த வளநாட்டு சீமையிலே கிழக்க வேலுக்கு
ஏய் ஆ ஆ அடடடடா.
வேலுக்கு
அங்கே வானாட்டிலே
கிச்சானை அங்க தீதுவ தீதுவ
கிழக்க வேலைக்குதுவா, அங்கே விளக்குதுவா,
சிவனாருடைய
எல்லாரும் அங்க தீருவா கட்டிடுவா
சாமி அந்த கங்கு வேலுக்கு
விளக்குதுவா.
வேலுக்கு பதினோவானை கிளம்பியிட்ட கிளம்பியிட்ட
அங்கே வேலைக்குதுவா
வேலுக்கு
கண்ணே விளக்குதுவா.
பல நாட்டை
கதிரவனே உதயமானார் உதயமானார்.
அப்படி பொழுது கிளம்பி பொன்னேரம் ஆகின்ற பொழுது கீகரை மேகரை முப்பத்தி இரண்டு வாளையத்து மக்களும் பார்த்தார்கள்.
ஆ ஆ
அடிக்கா ஏடி வலியாத்தா
ஓ
ஏண்டி உங்களோட வயசுக்கு எல்லாத்தையும் இன்னும் கூமட்டையா?
ஏனே கூப்பிட்டியா? ஏ கூப்பிட்டியா?
அப்படி சொல்லேடி, கூமட்டா கூமட்டைங்க.
செவிட்டு போட இத்தனை சனம் இருக்குது கேட்டுப்பார்.
ஆ ஆ
கூப்பிட்டையான்னு தான் நான் கேட்டேன்.
ம் ம் எனக்கு தான் கேக்குதா?
உனக்கு அப்படி கேக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டு?
அடி மூளை ஓட்டு முத்தாக்கா
ஓஹோ, இவ வயசை பாரு கம்மி.
அட லெக்கார் விட்டு தேவாத்தக்கா.
அக்கா அக்கா பொழப்பாகதைய கேட்டையா புள்ளை துப்புன்னு ஓட்டையா?
அட
நான் எப்படி போட்டேன்?
ஏண்டி அத கீழே ஓட்டா புள்ளைக்கு மண்டை உடைஞ்சு போயிரு துப்பு கெட்டவளே.
நான் பாங்காத்தான் வளர்த்துன்னு. ஆ இல்லை, இன்னைக்கு அதே கிழமைதே.
இன்னைக்கு என்ன கிழமை? எதே கிழமை?
ஆ ஆ செவ்வாய்க்கிழமை.
வாரத்தில் ஒரு நாள் வருமில்லோ.
அடியே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆ ஐயே,
ஏண்டி
அட முண்டையா வட்டணமே, நானு சொல்ல கேளையும் ஜோத்த மேலையும் போட்டான்னு சொல்லுவாங்க.
நமக்கு தெரியலையே. ஆ
அப்படி இந்த ஈரம் இல்லை ஈரோ, அதே வீரமலை
ஏ அதுக்கு மழை வேயில வீரபாகு சாம்புக
வீரமலை.
அவன் வந்து தண்டோர் அடிச்சுட்டு போனேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய வயக்காடெல்லாம் எசமாங்கிறத அறுவடை பண்ணணும்,
ஆமா
அறுவடைக்கு வர சொல்லி.
எல்லாரும் வந்துருங்கோன்.
ஆமா
ஆமாம்.
ஆண்கூலி அஞ்சு கொல்லம், ஒரு பெண்கூலி மூணு கொல்லவனே. ஏய் பெண்கூலி மூணு கொல்லவனா நான் போனேன், எனக்கு கொஞ்சம் சேர்த்து போடுவானா?
போய் ஏன்?
ஏது?
ஐயோ என்னை பார்த்தா அப்படி
ஓஹோ
ம், நீ அப்படி பார்த்து வாங்கிக்குவா.
அது இருந்தாரு இருக்கட்டடியே.
ஆ
அப்ப நெல்லை அறுவடை செய்ய போறக்கு காலையில நேரமே போகும்.
ஆமா ஆமா வேலைக்கு போனா நேரமே தான் போகணும்.
ஆமா, பின்ன
ஐயா
தலையோட கஞ்சி ஊற்றிக்கிட்டு கற்காரி வாழை எடுத்துக்கிட்டு நேரமே போகணும்.
அதே பெரிய இடத்து சமாசாரம்.
ஆ
நாம நேரமே போனோம்னா ஏதோ கொஞ்சம் முன்னையே நேரத்திலேயே வரலாமல்ல.
ஆமா
நேரத்தில் என்ன கல்லாரி வந்துதான் ஆகணும்.
அடியே இங்க வார், இதே
ஏ ஆ
என்னல இல்ல இல்லைங்கிற என்ன இருக்குது?
இருக்குது என்ற வீட்டுக்காரன் என்ற வீட்டுக்காரன் அவனையும் கூட்டிட்டு போனா அவனுக்கு அஞ்சு வெள்ளம் வரும், நம்மளுக்கு மூணு வெள்ளம் வரும்.
அவன் தான் குடிகாரனா போச்சு.
ம்
ஒரு சோழி ஆணும் பெண்ண போனா எட்டு வெள்ளம் கூலி வரும்.
ஆமா.
ஏய் ஐயோ ஐயோ, இத்தனை நாளா நான் என்னம்மா பண்றதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம் ஏ ஆ என்ன பண்ணுன?
அதே சும்மா கிடந்தது போ.
என்ன
கோயில் அதே ஊருன்னு இருந்தா ஒரு கோயில் இருக்கும்.
கோயிலா? ஆ ஆ
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்கப்படாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
சரி.
அப்படியே கோயில் இருந்துட்டாலும் அதை முடிஞ்ச அளவு வருஷத்துல ஒரு தடையாவது கும்பிட்டு வரணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஓ கோயிலை சாட்டி அம்மனை நோண்டணும்.
ஏய் இத்தனை நாளா எனக்கு என்ன எனக்கு என்ன உனக்கு என்னன்னு கம்புனு போட்டுட்டாங்க.
அம்மனை வேண்டாம். ஆ
அதே என்ற வீட்டுக்கார் இப்பத்தே நோண்டுனாரு.
புனைவா?
வேண்டுனாங்க.
அதே என்னையெல்லாம் சாமியை கும்பிடுறோம்னு வேண்டிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
சரி.
அப்புறம் நான் நினைச்சேன் பொங்க வைக்கிறதுக்கு பச்சரிசி வேணும்.
ஆமா
அப்புறம் உரம்பரை விட்டாருங்க வருவாங்க, ஆ அல்ல அப்புறம் மா பண்றதுக்கும் பச்சை அரிசி வேணும்.
ஆ அம்மா வருஷத்துல ஒரு நாளைக்கு சாமி கும்பிட்டா அப்புறம் மாவு பலகாரம் பண்ணித்தானே ஆகணும்.
அதனால என்னமா பண்றதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
ஏதோ ஆண்டவன் கொடுத்த புண்ணியத்துல போனோம்னா எட்டு வளம் நெல்லு வரும்.
ஆ ஆமாடி போலாம்.
அப்படி ஒரு ரெண்டு நாளைக்கு போனா பதினாறு வல்லம் ஆச்சு.
ஆமா
எவத்தாரத்தாட்டு எவத்தாரத்தை நான் கச்சாயம் சுடலாம்னு இருக்கிறேன்.
அடே முதல்ல வேலைக்கு போலாம் வாங்க, கச்சாய் அப்புறம் சுடலாம்.
ஆமா ஆமா.
உன்னை இப்ப நீங்க கண்ணந்தாய்வு
ஏண்டி
கேட்ட ஆமா.
ரெண்டுன்னு.
ஏக்கா அப்புறம் உங்கள்கிட்ட அருவாள் இருக்குதா?
ஏ ஐயோ ஐயோ எங்க இத்தனை நாளா இருந்ததுலே.
ஆ
அப்புறம் நான் வச்சிருந்த ரெண்டு மூணு அருவாளுக்கே.
ஆ மூணு.
ஆமா அதே அதான் முன்னைய போச்சுல.
ஆ பொழப்பு அட
கூலி வந்தவன் இவன் என்னைக்குமே சக்கையில் காக்காம கொடுக்க மாட்டான்.
நான்
இவளை போய் நீ கேட்ட கொடுப்பாளா?
லே உங்களாட்ட
அடே நான் வச்சிருந்தேன் வண்டி அருவா வச்சா எடுத்து போடு.
எங்க?
மானங்கட்ட பதில் கொண்டு அடமானத்தில் வச்சுட்டு
ஐயோ
ஐயோ குடியார நாய் முடுக்காரங்க
என்ன பண்றது?
டேய்
வாங்கடி வேலைக்கு போலாம்.
ஆ
அதுல வா, நீங்க எல்லாம் கம்புன்னு வச்சிருக்கிறீங்க, அப்படியே இருக்கும். நம்மளது அப்படி இல்லையில. நான் புள்ள முத்தம் வேலை முத்தோனும் தட்டு வெட்ட கூப்பிட்டாலும் போவேன், நெல்லறுக்க கூப்பிட்டாலும் போவேன், களை வெட்ட கூப்பிட்டாலும் போவேன், எல்லா வேலைக்கும் போ.
ம்
அப்படி போய் எல்லாம் ஒழுங்கா செஞ்சதுனால அது அருவா முனைய போன போகுது. முன்னையே நினைய அது கையில் இருக்கட்டும்.
அப்படி போய் நிறைய ஆ கொண்டுட்டு போலாம் போகலாம்.
அதே ஏனம் இல்லாதவங்க ஏனமும் வாங்கும், கையில் கொண்டு வாங்க போலாம்.
இன்னைக்கு வேலைக்கு போலாம் வாங்கன்னு சொல்லி அந்த கீகரை மேகரை முப்பத்தி இரண்டு வாளையத்து மக்கள் யாவரும் ஒன்று கூட ஏண்டே
ஆ ஆ
ஓய்
சங்கவரத்துக்கிட்ட போயிடலாம்.
அங்க போலாம். அப்பதான் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போலாம்.
அங்க போனா தேண்டி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போலாம்.
அதையே எல்லாம் ஒன்னா கூடி அரண்மனைக்கு போகும். அது என்ன சொல்றாங்களோ அதன்படி எந்த கோட்டில் இருக்கிறது என்னன்னு நம்மளுக்கு என்ன தெரியும்?
ஆமா.
அடியா அவன் தான் அடிச்சானே எல்லாம் சங்கு வளத்துக்கு சங்கு வள செலவு கல் முன்னாடி வந்துருங்க எல்லாரும் அப்படின்னு அங்கேயே போயிடலாம்.
ஆமா அதே நாம எல்லாம் அங்கேயே போயிடலாம் போ.
கஞ்சி காலையும் கொண்டே கருக்கருவா கையில எடுத்து, கஞ்சி காலையும் கொண்டே கருக்கருவா கையில எடுத்து, எல்லாருக்கும் போவம் கட்டள கட்டழகி அங்கே நிலத்தில வாராக அங்கே குங்குமம் பொட்டழகி அங்கே
கஞ்சி காளையம் கொண்டே கருக்கருவா கையில எடுத்து, கஞ்சி காளையம் கொண்டே கருக்கருவா கையில எடுத்து நிலருக்க போவோம் கட்டண கட்டழகி அங்கே வராங்க பெண்டுகாரு குங்கும போட்டழகி
ஊரு மக்கள் ஒன்று கூடி ஒற்றுமையா வாராங்க, ஊரு மக்கள் ஒன்று கூடி ஒற்றுமையா வாராங்க, நாட்டு மக்கள் ஒன்று கூடி கட்டள கட்டழகி அங்கே நம்முடைய வாராங்க குங்குமம் பொட்டழகி.
அங்கே ஊரு மக்கள் ஒன்று கூடி ஒழுங்கு ஒழுங்கா வராருங்க, ஊரு மக்கள் ஒன்று கூடி ஒழுங்கு ஒழுங்கா வராருங்க, நாட்டு மக்கள் ஒன்று கூடி கட்டண கட்டழகி அங்கே கல்லறிக்க வராங்களா குங்கும போட்டழகி.
அல்லே நிறுத்தி டேய்.
வந்துட்டா ஊருக்கும் பெரியவ ஊதினமலை வந்தவன்.
ஏண்டி எப்பவுமே என்னைத்தே முன்னால் விடுவீங்க.
ஏண்டி நீதான் வெறுட்டுக்காரி.
பெரிய வீட்டுக்காரி
ஏய் இன்னைக்கு என்னதான் என்னை விட்டுட்டு வெக்க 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 வெக்கன்னு ஜனா சுமந்து மூடாண்டு திரு திருன்னு போறீங்க.
ஆமா,
விட்டுட்டு எங்கேயும் போகல. என்னமோ பத்தவருக்காரும் வருவாங்க, நாமளும் சங்கு வளம் செலவுகள் முன்னாடி போனா ரெண்டு பழம் பேசிக்கலான்னுதே.
அடாடாடா, ஆமா ஆமா, நீ போனா பொழுதுக்கு என்ன வேலை நம்மளுக்கு?
அதே
அறுக்கிற வேலைத.
அப்பவும் பேசிக்கிட்டு புடிச்சுக்கிட்டு தேன்னு இருப்போம்.
ஏய் பேசுறதோட சரி, குடிக்கிற வேலை வச்சிடாது.
இல்ல புடிக்கலைன்னா நெல் எப்படியில அறுக்கிறது?
ஆமா,
ஆ அதை அறுக்கிற போது குடிச்சுக்கோ.
அப்படியா?
ஆ
சரி சரி. அப்படிங்கிறதான கிராமத்து மக்கள் எல்லாம் அந்த சங்கவனமானது தானே வந்தி வாழ இதுவர் சாமி அவ்வள ஏதோவா அங்கே அவ்வள ஏதோவா வாங்க காத்து போல எல்லாம் மக்கள் போல எல்லோ போல எல்லோ
ஆஹே ஆஹா வாழ ஏதுவார் வாழ ஏதுவார் அங்கே வந்து வாழிதுவார் கண்ணே மொழிகிதுவார் அங்கே மொழிகிதுவார் அங்கே வாங்காத்து போல எல்லோ போல எல்லோ போல எல்லோ
வளையுதுவா சங்கோவடம் சுத்தி வளையுதுவார் மக்கோ வளையுதுவார் அங்கே வளையுதுவார் சுழிகாத்து போல எல்லாம் சாமி போல எல்லாம் போல எல்லோ
வாழ ஏதுவார் வாழ ஏதுவார் அங்கே சுத்தி வாழ இதுவார் கண்ணே மலையிதுவார் அங்கே மலையிதுவார் அந்த சுழியாத்து போல எல்லோ போல எல்லோ போல எல்லோ.
மக்கள் வந்து நாட்டினிலே. ஏய் அல்ல வடக்கால் வழியாத்தா வந்துட்டாளா?
ஓய்
ஆ
எல்லாம் வந்தாச்சு.
தெக்காலோடு தேவாத்தா வந்துட்டாளா?
ஆ எல்லாம் வந்தாச்சு.
அடியே அல்ல இந்த நடுவிட்டு நாச்சக்கால காணுமா?
ஓ அவதான் வாரக்கு இல்லையாமா?
அந்த நேரத்திலே காட்டுப்பண்ணாடி செல்லிமுத்து கவுண்டரும்
ஏ
ஆ
பள்ளம் பார்க்கின்ற வரகாரம் முதல் யாவரும் பார்த்தாங்க.
ஆ
வந்தான் வீரபாகு சாம்புகன். ஏனுங்க ஆத்தா எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, வேலைக்கு போல நேரமாச்சு.
ஏண்டோ ஏண்டா நெய்ய தின்னி நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது என்ன காணுமேனு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஏஞ்சாமி? ஆமா
அப்புறம் நீ வந்து ஏண்டா எங்க அறுக்கிறது வயல் எங்க?
சாமி வெள்ளாங்குளங்காட்டுக்கு போலாம், வாங்க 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 வாங்க.
அப்ப போலாமா? சரி, ஆனா புறப்படும் போ.
தன்னா
ஏஹே
தானே நன்னா நானே நன்னா நான் நன்னா தானே நன்னா நானே நன்னோ நான் நன்னா.
ஏ தனானே
போடு போடு.
அங்கே தானே நன்னே நானே நன்னோ நானோ நானே நன்னோ தானே நானோ.
ஆமா ஆமா. வெள்ளாங்குளங்காடு நாட்டு மக்கள் வேகமாக வராங்கோ. தானே நன்னா நானே நன்னோ நான் நன்னா.
வெள்ளாங்குளங்காடு தேடியே அங்கே வேகமாக வராங்க தன்னே.
நெல்லறுக்க போகும்
ஆஹா
நாட்டு மக்கள் நேரத்திலே வராங்கோ
நல்லா இருக்க போகும்.
இப்படி நாட்டு மக்கள் கஞ்சி கலையங்களோடு கருக்கருவா கையெடுத்து வெள்ளாங்குளங்காட்டுக்கு வந்தாங்க.
ஆ
அப்படி வருகின்ற பொழுது ஏண்டே டேய்
ஓ
போண்டி
வெக்கு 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 வெக்குன்னு போயிட்டு இருக்கிறோம். அவங்களும் கூடயே வராங்க. ஆனா எந்த கோர்ட்ல போய் இருக்குது உன்னையுமே காணோம்.
ஏய், நாம் அம்மனத்தை கண்டோம்ல, நாம் இனத்தை கண்டோம்.
டேய் நாம் இனத்தை கண்டோம். ஆமா,
ஆனா எங்க இதை உழவோட்டுற காடு, இது நட போடுறதாட்டு இருக்குது. உண்மை வேற பக்கம் இருக்கு.
வேற பக்கம் எங்கேயும் இருக்குது.
அடே அடே தேவேந்திரா,
வெள்ளாங்கோ
சுவாமி ஓ
ஏண்டா எங்க போய் இருக்கிறது?
சாமி, வெள்ளாங்குளம் காட்டுலதான் நெல் இருக்கணும்.
அட பிஞ்சு போனவாயா, அதுல போனவ இதுல போனவ அடியோட போனவன் அறுக்கறக்கு வாங்கய்யா, அறுக்கறக்கு வாங்க.
அரே
கஞ்சியில களையத்துல கஞ்சி ஊத்திக்கிட்டு கற்கறி வளோட வந்துருங்க.
ஆமா
ஆண்கோழி அஞ்சு வளம், பெண்கோழி மூணு வளம், சோடிக்கு எட்டு வளம் கொடுக்குறோம்னு சொன்னீங்க.
ஆமா,
ஏடா நாத்து நடவுக்கு வான்னு சொன்னா நாங்க வரவே மாட்டோம்.
அது
அப்படி சொல்லி இருந்தா நான் இதை கட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்புறம்
இதோ கல்யாணத்துக்கு போனவன்.
இந்த கோப் அப்படியே வந்து கோப்படி சேலை கட்டிட்டு வந்திருக்கேன்.
அதான் அறுக்கறக்கு. இது கல்யாணத்துக்கு போறவ எடுத்து கட்டிக்கிட்டு வந்தவன் அறுத்துட்டு தண்ணி குளம் ஓடுறதான்னு அறுத்துட்டு வந்தா போதுன்னு வந்துட்டான்.
ஓ சேஞ்சாமி, பொழுதோட வாக்கில நெல்ல விளைஞ்சு நீம்பூத்து கிடந்தது, சம்பா விளைஞ்சு தலசாஞ்சி கிழிஞ்சது.
ஓ
அதான்
பொழுதோட வந்து நான் தண்ணியெல்லாம் வடிச்சு வச்சு பார்த்துட்டு போனேன். இன்னைக்கு வந்து வாக்கையில எஞ்சாம என்னவோ இப்படி பூரா அழிமாட்டமா இருக்குது ராசாவே.
இல்ல ஆயிரம் வெள்ள பூமி அக்கறை வெள்ளம் சீமை அத்தனையும் செஞ்சேரும் கஞ்சேருமா இருக்குது.
ஆமா,
இது என்னமோ நானு நாங்க கூலிக்கு வேற காட்டுக்கு போயிருந்தா கூட பொழுதோட அகம் போய் கூலி ஆயிடுது.
அடக்கோழி முட்டு வைக்க அஞ்சாறு கோழி அதை பார்க்கும். நாங்க எங்காலும் வேற பக்கம் போயிருந்தா கூட ஏக்கா
இப்படி கூட்டிட்டு வந்து நெல் இல்லை பில்லு இல்லைன்னு சொல்றீங்க, நாங்க என்னங்க போறது?
அட கொள்ளையில போனவன உன் பேச்ச கேட்டு நாங்க வந்தோமே.
எடுவந்தியில போனவன் பேச்சு கேட்டு நான் வந்த பாருங்க.
நல்லா சொன்னேவோ.
ஏழு மணி இல்லையா? எங்கடி போனாங்க?
எடுவந்தியில போனவன் நீ திடுபுடு திடுபுடுன்னு வந்து அடிச்ச எல்லாம் வாங்க அறுக்கறக்கு எல்லாம் வாங்க அறுக்கறக்குன்னு.
ஐயோ
இங்க இருக்கிறக்க அறுத்த அறுக்கறக்கு என்ன இருக்குது?
சாமிங்களும் அறுக்கறக்கு ஒண்ணும் இல்லை.
ஆ சரி, எங்களுக்கு கூலி போச்சா இன்னைக்கு?
அப்படின்னு நாட்டு மக்கள் அவர்களும் தான் அந்த இடத்துல.
ஆமா,
ஆனால் முப்பத்தி இரண்டு பாளையத்து மக்களும் அந்த இடத்திலே கூடியிருக்கிற போது, இல்ல அக்கா, பொன்னர் என்று வேறு சொன்னா பிறந்த உள்ளையே வாய்மோடும்,
ஆ ஓ
வாய் மூடும்
அண்ணன் வருகிறார் என்றால் அழுத உள்ளையே வாய்மோடும்.
வாய் மூடும்
அப்பேற்பட்ட அத்துமுத்தும் அதிகாரங்கள் இருக்கின்ற போது இந்த பொன்னாம்பலசாமியுடைய ஆட்சியில் இதுநாள் இதுவரையிலும் தானே எந்த தீங்கு நடந்தது கிடையாது.
ஆட்சிகளை. சரி, கிடையாது
ஆனால் இன்னைக்கு என்னமோ அறுபது வள்ளங்காணி அபிமானமாக இருக்குது.
இருக்குது.
உனக்கு என்னமோ தெரியலையே அடி, நம்மளுக்கு அச்சமில்ல.
ஆமா,
அச்சம் இல்லை இந்த நாட்டி இக்கு நாட்டி இக்கு.
நாட்டு இக்கு நாட்டு
அச்சம் வந்து அச்சம் வந்து அக்கா சேர்ந்து வாடி சேர்ந்து வாடி.
அச்சமில்லாம் அச்சமில்லாம் நாட்டு இக்கு நாட்டு
நாட்டி இக்கு நாட்டி இக்கு.
வெள்ளாங்குளம் காட்டுக்கு நாட்டு மக்கள் யாவரும் அறுவடைக்கு வந்தவர்கள்.
ஆமா
வயக்கால அடிமட்டமாக இருக்குது.
சரி.
வேறெங்காலும் காட்டுக்கு போனா கூட கூலி கிடைச்சிருக்கணும்னு சொல்லி மக்கள் எப்படியெல்லாம் வருந்தி அழுகின்ற பொழுது, ஆனால் காரால குலத்திலே இருந்த வேளாள பூபதியாளர் இடத்திலே அடிமை என்ற பேர்களுக்கு கொடுமை ஒரு காலமில்லை, தஞ்சம் என்ற பேர்களுக்கு பஞ்சம் ஒரு நாளுமில்லை.
ஆஹா சரி, உண்மைதான்.
ட்ரிப் ஆயிருக்கு, வந்துரு வந்துரு வந்துரு.
வரட்டு வரட்டுங்க.
பத்து நிமிஷம் லோடு செட் பண்ணுவாங்க. அதான் கொஞ்சம் தள்ளுங்க. நான் ஆஃப் பண்ணி இருபது நிமிஷம் லோடு செட் பண்றாங்க. ஆஃப் பண்ணி.